Welcome to Sugan Spot channel. RO வாட்டருக்காக use பண்ணக்கூடிய filter டேங்க் க்ளீன் பண்ணிவிட்டு புதுசாக filter எப்படி மாட்டுறதுன்னு சொல்லலாம். டேப் வாட்டருக்கும் நம்ம ஃபில்டருக்கும் இடையில இந்த மாதிரி ஒரு குட்டியான வால்வு இருக்கும். அதை கீழே இறக்கி ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணதுக்கப்புறம் சைடில் இருக்க ரெண்டு பைப்பையும் கழட்டி விட்டுட்டு தலையை திருகுனிங்கன்னா இந்த டேப் ஓப்பன் ஆயிரும். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி filter போடும்போதே இந்த டேங்கை கழட்டி டைட் பண்ணி மாட்டுறதுக்காகவே இந்த மாதிரி வாசர் ஒன்று கொடுத்துருப்பாங்க. இதை யூஸ் பண்ணால் ஈஸியாகவே கழட்டிடலாம். நல்லா டைட் பண்ணி வச்சுருக்காங்க எங்களுக்கு. இந்த வாசரை மாட்டிட்டு மேலே மூடி மாதிரி இருக்க பைப்பை பிடிச்சிட்டு லைட்டாக திருவிட்டாலே ஓப்பன் ஆயிரும். அப்படி இல்லைன்னா கையில் ஃபுல்லாக இந்த டேங்கை கழட்டி எடுத்துட்டு சைடில் இருக்க வயர் இருக்குது பார்த்தீங்களா, இதை கையில் இழுத்தாலே வந்துடும். அதுக்கப்புறம் தலையை பிடிச்சி திருகிடலாம். இப்போ நான் கலட்டுறேன் பார்த்தீங்களா, லைட்டாக திருவி விட்டாலே இந்த இது வந்து நல்லா லூஸ் ஆகி வந்துடும். நான் இதை மட்டுமே வந்து திருகி எடுத்துக்கிறேன். மேலே எங்களுக்கு வந்து நாங்கள் ஆணி அடித்து இதை மாட்டி வச்சுருக்கோம். இந்த குட்டி டேங்குக்குள்ளே தான் filter இருக்கும். இதுதான் filter. இது நல்லா ப்ரௌன் கலராக சேஞ்ச் ஆயிடுச்சு அப்படின்னா filter வந்து யூசேஜ் போயிடுச்சுன்னு அர்த்தம். நமக்கு தண்ணி குடிக்கலையே அந்த டேஸ்ட்டும் மாறுறது தெரியும். உப்போட அளவை பொறுத்து தான் இந்த ஃபில்டரை சேஞ்ச் பண்ணுற மாதத்தை கால்குலேட் பண்ணணும். இது நார்மலாக உப்பு இருந்துச்சு அப்படின்னா 3 மாதத்துக்கு ஒரு தடவை இந்த ஃபில்டரை சேஞ்ச் பண்ணாலே போதும். உப்பு தண்ணியே இல்லை எங்களுக்கு எல்லாமே நல்ல தண்ணி அப்படின்னா 4 to 6 மந்த்துக்கு வரைக்கும் கூட நம்ம அந்த ஃபில்டரை நம்ம யூஸ் பண்ணலாம். நார்மலாக லைட்டாக உப்பு இருந்தால் கூட 3 மந்த்துக்கு ஒன்ஸு இந்த நம்ம ஃபில்டரை சேஞ்ச் பண்ணிடணும். இப்போ filter மாற்றுறோமோ மார்க்கரை வச்சு அந்த டேட்டை நாங்கள் இந்த டேங்க்லேயே நோட் பண்ணி வச்சுருவோம். அப்போ தான் நெக்ஸ்ட் டைம் ஈஸியாக ஞாபகம் வந்து மாற்ற முடியும். மார்க்கரில் நோட் பண்ணுறனால வாஷ் பண்ணும்போதே அது போயிடும். இப்போ டேங்கை நல்லாவே க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். உள்ளே இருக்க filter ஓரளவு தான் டேமேஜ் ஆகிருக்கு. இருந்தாலுமே நாங்கள் தண்ணியோட டேஸ்ட் மாறுறனால 3 மந்த் ஒன்ஸ் கரெக்டாக ஃபில்டரை வந்து நாங்கள் மாற்றிடுவோம். இப்போ நான் கடையில் filter வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த ஃபில்டரோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 50 ரூபாய்க்கு ஒன்று இருக்குது, 150 ரூபாய்க்கு ஒன்று இருக்குது, 350 ரூபாய்க்கு ஒன்று இருக்குது. இதில் எம்ஆர்பி ரேட்டு 350 ரூபா போட்டிருக்காங்க. இந்த filter வந்து நான் 150 ரூபா filter வாங்கிட்டு வந்திருக்கேன். ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து ரொம்ப உப்பு இல்லை, மீடியமான உப்பு தான் இருக்குது. அது தண்ணியில் உப்போட அளவை டெஸ்ட்டு பண்ணி தான் நமக்கு ஆர்ஓ வாட்டரோட மிஷினே மாட்டுவாங்க. அதனால் மீடியமான உப்பு இருக்கனால நான் இந்த filter மட்டுமே எடுத்துக்கிட்டேன். எல்லா ஏரியாலையுமே இந்த water filter ஷோரூம் இருக்கும். அவங்கக்கிட்டேயே தனியாக இந்த மாதிரி ஃபில்டரும் அதில் போடுற ஸ்டோன்ஸும் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கொடுப்பாங்க. ஸ்டோன்ஸும் வந்து வாட்டரை ப்யூரிஃபை பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணுறது, தண்ணியோட டேஸ்ட்டை மாற்றி கொடுக்குறதுக்கும் இந்த ஸ்டோன்ஸு போடுறோம். ஃபஸ்ட்டு வந்து ஃபில்டரை வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் ஸ்டோன்ஸ் போடணும். நடுவில் ஒரு லாக் மாதிரி இருக்கும், பைப் லைன் மாதிரி. அதில் கரெக்டாக வந்து ஃபில்டரை வச்சுட்டு அதுக்கப்புறம் உள்ளே வந்து ஸ்டோன்ஸை போடுங்க. அப்போ தான் கரெக்ட் மூடியோட க்ளோஸ் பண்ணி நல்லா டைட் பண்ண முடியும். கரெக்டாக வச்சுட்டு ஸ்டோன்ஸை போட்டுட்டு அதுக்கப்புறமா வச்சு லாக் பண்ணி விட்டுருங்க.
கையிலேயே நம்ம ஈஸியாக கலட்டி மாட்டிடலாம், ரொம்பவே ஈஸி தான். அதுக்கப்புறம் நல்லா க்ளீன் பண்ணி மாட்டி முடித்ததுக்கப்புறமா இந்த என்னைக்கு மாட்டுறோமோ அந்த டேட்டை மென்ஷன் பண்ணி வச்சுட்டா நெக்ஸ்ட்டு 3 மந்த்ஸ் கம்ப்ளீட் ஆன உடனே சேஞ்ச் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். filter மாட்டுறவங்களை கூப்பிட்டு நம்ம மாட்டும்போது அவங்க ஃபில்டருக்கு தனியாக எக்ஸ்ட்ரா சார்ஜ் பண்ணிக்கிடுவாங்க. அது மட்டும் இல்லை, அவங்க பார்க்குற இந்த கழட்டி மாட்டுற வேலைக்குமே ஏகப்பட்ட காசு கேட்குறாங்க. வேலை தெரிஞ்சவங்க கம்மியாக வாங்குறாங்க, ஏமாற்றணும்னு நினைக்கிறவங்க அதிகமாக வாங்குறாங்க. இந்த வேலையை எதுக்கு அவங்ககிட்ட கொடுக்கணும் தான் நாங்கள் வீட்டில் நாங்களே செய்ய ஆரம்பிச்சிட்டோம். இந்த ஃபில்டரை மாட்டுறதுக்கு வெளியிலேருந்து இனிமேல் ஆள் கூப்பிடணும்னு அவசியமே இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள்.